ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே இருபத்தி ஒன்பதாவது பாடல், பெண் ஆசை ஒழிய வேண்டி அந்த உபாயத்தை கூறுகின்றார். மாதர், பொன், பூமி என்ற மூன்று மயக்கங்கள், இதனால் இந்த மூன்றுமே இந்த உலகத்தில் ஒரு மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும், பணம், புகழ், பதவி மற்றும் இடம், நிலம் என்று ஆசைகள் விரிந்து கொண்டே போகின்றன. இந்த காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவா என்று கண்ணபிரான் சொன்னது போல் இந்த ஆசையை வெல்ல வேண்டும், அதை நான் வென்றது எப்படி என்று குறிப்பாக பெண் ஆசையை கூறுகின்றார் இங்கே அருணா சுவாமிகள். கடத்தில் குரத்தி பிரானருளால் கலங்காத சித்தம் இடத்தில் புனையன யான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல். படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் எம் காம சமுத்திரமே. கடத்தில் குரத்தி பிரானருளால் கலங்காத சித்தம் திடத்தில் புனையன நான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல். படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தடத்தில் கிடக்கும் வெம்காம சமுத்திரமே. அருணா சுவாமிகள் தன்னுடைய இளைய வயதிலே பல தீய வழிகளிலும் சென்று வாழ்வை வீணடித்தார். பெண் ஆசை கொண்டு திரிந்தார். பின் அதனால் கொடிய நோய் பெற்று ஊரும் சுற்றமும் நகைக்க இனிமேல் வாழக்கூடாது என்று எண்ணி திருவண்ணாமலையிலிருந்து இந்த கோபுரத்திலிருந்து தன்னை மாய்த்து கொள்ள முயலும்போது முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு அருளி, அருணகிரி, நீ உலகம் உய்ய திருப்புகழ் பாட வேண்டும் என்று ஆண்டு கொ ஆண்டு கொண்டான் அவரை.
அதனால் இந்த பெண்ணாசை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழிலும் கந்தர் அலங்காரத்திலும் கந்தர் அனுபூதியிலும் பல இடங்களிலும் கூறி அதை சாடி உள்ளார்கள். அதை இறைவன் அருளால், இறைவன் பாதார விந்தங்களால் மட்டுமே வெல்ல முடியும். இதை வெம்காம சமுத்திரம், கொடிய காம சமுத்திரம், இதை கடப்பதற்கு மிகவும் அரிது. ஆனால் நான் கடந்து விட்டேன். எப்படி கடந்தேன்? கடத்தில் குறத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தம். கடம் என்றால் குறிஞ்சி நிலம். இந்த வள்ளிமலை சாரலிலே வளரும் வள்ளி பிராட்டியை மணந்து கொண்டான் முருகப்பெருமான். வள்ளியின் பிரானான குறத்தி பிரான், வள்ளியின் பிரான் அருளால் இதை நான் கடந்தேன். வள்ளி இச்சாசக்தி. இந்த காம குரோத எல்லாம் அடங்க வேண்டும் என்றால் வள்ளியை பற்றி கொள்ள வேண்டும். வள்ளியின் பிரான் முருகப்பெருமான். இந்த இச்சாசக்தி நம்முடைய ஆசையே பலவிதமான விஷயங்களுக்கு, பொன் மாதர் பூமி போன்ற விஷயங்களுக்கு இந்த ஆசையே காரணமாக இருக்கின்றது. அதை அகற்றுவதற்கு, அதை முறையான வழியில் செய்வதற்கு உபயோகமாக இருப்பது வள்ளி தியானம். வள்ளியை பற்றி கொண்டால் ஆசை அகன்று நல்ல ஆசையாக மாறும். தர்ம அவிரோத ஆசையாக இருக்க வேண்டும். தர்மத்துக்கு எதிரான ஆசையாக நான் இருக்கின்றேன் அர்ஜுனா என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகின்றார். தர்மத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆசையாக இருக்கக்கூடாது. தர்மத்துக்கு அனுசரித்து போகக்கூடிய ஆசையாக நான் இருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஆசை தர்மத்துக்கு எதிரியான ஆசையாக இல்லாமல் தர்மத்துக்கு நண்பனாக ஆசையாக இருந்தால் அதுவாக நான் இருக்கின்றேன் என்று கண்ணன் வாக்கு. அதுபோல் இங்கே கடத்தில் குறத்தி பிரான் அருளால், இந்த இச்சாசக்தியான வள்ளி பிராட்டியின் பிரான் முருகப்பெருமான் அருளால் கலங்காத சித்தம் திடத்தின் புனை என யான் கடந்தேன். முருகபக்தி என்ற திடம் கொண்ட அந்த விஷயத்தால் நான் கடந்தேன். தாயுமான சுவாமிகள் கூறுவார், நாம் இந்த பூமியில் எதற்கு வந்திருக்கின்றோம்? நம்மளுடைய முக்கியமான நோக்கம் என்ன? ஆசைப்பட்டு இன்பத்தை துய்ப்பதா பெண், நிலம், பதவி, பொன், இதை தர்மமாக செய்ய வேண்டும். அதனால் தர்ம அர்த்த காம மோட்சம் என்று நான்கு முறைகள் வைத்துள்ளார்கள் பெரியோர்கள். தர்மமான முறையில் காமத்தையும் தர்மமான முறையில் மோட்சத்தையும் அடைய வேண்டும். அப்பொழுதுதான் வீடு கிட்டும். வீடு என்றால் தர்மமான முறையில் அர்த்தத்தையும் தர்மமான முறையில் காமத்தையும் செய்து வருவோமானால் வீடு கிட்டும், முக்தி கிட்டும். சித்த சுத்தி வந்து வைராக்கியம் வந்து நல்ல குரு அமைந்து சாஸ்திரத்தின் உதவியோடு விசாரம் செய்து முக்தி அடையலாம். தாயுமானவ நம்ம எதற்கு வந்திருக்கின்றோம் என்றே மறந்து இந்த பூமியில் உள்ள மக்கள் எல்லாரும் மாதர் பொன் பூமி என்று அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மயக்கத்தில் இருக்கின்றார்கள். பெரும் மயக்கம், ஆழ்ந்த தூக்கம், அப்படிப்பட்ட மயக்கத்தில் இருக்கின்றார்கள். இந்த மயக்கத்தை அறுக்க எனக்கு உபாயமாக என்னுடைய குருநாதன், அவருடைய பேர் மௌனகுரு, குரு பேர் மௌனகுரு, அவர் எனக்கு எழில் ஞான வாள் கொடுத்தான் தோழி, எனக்கு ஞானம் என்ற வாளை கொடுத்தான். அதனால் இந்த மயக்கத்தை நான் அறுத்து அஜ்ஞானத்தை போக்கி நான் ஞானத்தை அறிந்தேன் என்று கூறுகின்றார் தாயுமான சுவாமிகள். வந்த வரவை மறந்து மிக்க மாதர் பொன் பூமி மயக்கத்தில் ஆழும் இந்த மயக்கை அறுக்க எனக்கு எந்த மெய்ஞான எழில்வாள் கொடுத்தான் தோழி. சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ. ஆனந்த களிப்பு தாயுமான சுவாமிகள் கடைசியாக பாடியது. அதுபோல் இங்கே கலங்காத சித்தம், முருகன் அருள் என்ற கலங்காத சித்தத்தின் திடத்தினால், அந்த உறுதியினால் புனை என யான் கடைந்தேன் வெண்காம சமுத்திரமான இந்த பெண் ஆசையை என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள். புனை என்றால் தெப்பம், தெப்பம் இந்த முருகபக்தி என்ற அந்த தெப்பத்தினால் இந்த கொடுமையான காம சமுத்திரத்தை கடந்தேன் என்று கூறுகின்றார். திருப்புகழில், திருச்செந்தூர் திருப்புகழில் கூறுவார் அருணா சுவாமிகள், முருகப்பெருமானே, இந்த பெண் ஆசை மிகவும் பொல்லாதது, இந்த பெண் ஆசை அழிய வேண்டும், தூரத்தே ஓடி போக வேண்டும் என்று ஆசை கொண்டு இருக்கின்றேன் நான். ஆதலால் என்னை ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில் நீ மயிலோடு, மயில் ஆடி வருகின்றதாம் திருச்செந்தூரிலே, மயிலோடு வந்து அந்த மயிலின் அனுகூல பார்வை என்மேல் படுமாறி அந்த மயில் மீது, செம்பொன் மயில் மீது செஞ்சனகு ஜேகு என்று ஒலியோடு மயில் ஆடிக்கொண்டு வருகின்றது. அப்படிப்பட்ட மயில் மீது நீ வந்து என்னை எப்பொழுது காத்து அருள்வாய், எப்போது வருவாய்? அந்தணர்கள் வேள்வி செய்கின்றார்கள் இந்த திரு செந்திலம்பதியிலே, ஜெயந்திபுரத்திலே. அழகிய அருள்மிக்க வேதி வேத வேள்வி, அந்த வேள்விக்கு காவல் புரிகின்றானா முருகப்பெருமான். சுப்பிரமணியோம் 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 வேதவாக்கு. அதுபோல் அன்பர்கள் முருகனை பாடி துதிக்கின்றார்கள். செந்தமிழ் பாடல்களை மாலையாக கொண்டு அங்கே அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின் கொண்டிருக்கின்றான் முருகப்பெருமான். தேவர்களுக்கெல்லாம் உபகாரம் செய்து சேவற்கொடியை உயர்த்தி பிடிப்பவனே, உன்னை சிரம் கூப்பி கை தொழுபவர் அவர்கள் மீது அன்பு பூண்டவனே, கிரௌஞ்சமலையை ஊடுருவும்படி ஏவின வேற்படையை உடையவனே, அழகுடைய பெருமானே, அழகு நிறைந்த தேவயானை விரும்பும் இன்பம் வாய்ந்த பெருமானே, குரப்பெண் வள்ளி அழகிய குரப்பெண் வள்ளியுடன் பொழுதை போக்கும் மெய் காவலனே, இன்சொற்களால் அடியார்கள் உன்னை துதிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அடியார் மீது அன்பு கொண்டவனே, எதிர்த்து வரும் பெரிய படை போரில் அந்த போரை பகையை அழிப்பவனே, அழிக்கும் மாயக்காரனே, பெரும் போரிலே சூரன் வருகின்றான், அவனை சூறாவளி காற்று போல் அடித்து தள்ளியவனே, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பெருமானே, ஆட்சி திறன் படைத்த பெருமாளே, ஆண்மைக்கார பெருமாளே, என்னுடைய பெண் ஆசையை அழிக்க வேண்டும், ஓடிப்போக செய்ய வேண்டும், அதற்கு நீ அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்த வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனு யாழை தானோ முனை மீதே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு ஜேகு தாளத்தோடும் நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே. அந்த மறை வேள்வி காவற்காரா செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா அண்டருபகார சேவற்காரா முடி மேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரா குன்றுருவ ஏவும் வேலைக்காரா அந்த வெகுவான ரூபக்காரா எழிலான சிந்திரமென் மேவு போகக்காரா விந்தை குரமாது வேளைக்காரா செஞ்சல் அடியார்கள் வாரக்காரா எதிரான செஞ்சமறை மாயு மாயக்காரா துங்கரண சூர சூரைக்காரா செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருவாளே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேன யாழைத்தானோ முனை மீதே. செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே. அருணகிரிநாத சுவாமிகள் திருச்செந்தூர் செந்திலாண்டவனை வேண்டிக் கொள்கின்றார். மங்கையர் காதல் தூரத் ஏக முந்தடிமை ஏன ஆளைத்தானும் உனை மீதே திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததனத்தான தானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே முருகப்பெருமானே, வந்து என்னுடைய இந்த பெண் ஆசையை மாதர் ஆசையை அழிப்பாயே என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அதுபோல் இங்கே இந்த கந்தர் அலங்கார செய்யுளிலே மாதராசை அழிவதற்கு முருகனை பற்றி கொண்டார். அந்த உபாயமே முருக பக்தியே என்னை தெப்பமாக கடக்க வைத்தது, எல்லா ஆசைகளும் கடக்க வைத்தது என்று கூறுகின்றார். கடத்தில் குறத்தி பிரானருளால் கலங்காத சித்தம் திடத்தில் புனையன கடந்தேன் சித்திரமாதர் அல்கு படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.